ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் தெற்கு ஒன்றியமும் புளியங்கண்ணு கோடத்தோப்பு திருவள்ளுவர் நகர் கிளை கழகமும் இணைந்து கிளை கழக அலுவலக திறப்பு விழா மற்றும் பனை விதை நடும் விழா சிறப்பாக நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை ஜி மோகன் கிளை கழகத்தினர் பட்டாசு வெடித்து உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து தெற்கு ஒன்றிய செயலாளர் சி சுரேஷ் மற்றும் கிளை செயலாளர் எஸ் சுரேஷ் தலைமையில் புதிய கிளை கழக அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. பின்னர் பனை விதை நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் மாற்றுக் கட்சிகளில் இருந்து பலரும் தவெக கட்சியில் இணைந்தனர். இதனை கிளை கழகத்தினருக்கு அறிவிக்கும் வகையில் புதிய உறுப்பினர்கள் அறிமுக கூட்டமும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஒன்றிய மற்றும் கிளை கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
நான் உறுதியளிக்கிறோம். தலைவர் அவர்கள் 2026 முதல்வர் ஆவார்.